ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை 30 புதன்கிழமை தன்மய தியானம் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். தன் சொரூபத்தை உணர தியானம் மிகவும் அவசியம். தியானத்தால் மனம் ஒருமைப்பாடடையும். தியானத்தில் தியானிப்பவன் தியானிக்கப்படும் பொருள் என்று இரண்டாக பிரிந்து இருந்தால் அது துவித தியானம் எனப்படும். துவித தியானத்தால் மனம் ஒருமைப்பாடடையுமே அன்றி அது அழியாது. சொரூப தரிசனம் கிட்ட மனம் முழுமையாக அழிய வேண்டும். பகவான் ரமணை உள்ளது 40 பாடலில் இதை விளக்குகிறார். எப்பெயரிட்டு எவ்வுருவில் ஏத்தினுமார் பேர் உருவில் அப்பொருளை காண்பழியதாயினும் அம்மெய்ப்பொருளின் உண்மையிற்ற உண்மையினை ஓர்ந்து ஒடுங்கி ஒன்றுதலே உண்மையிற் காணல் உணர்ந்திடுக. எந்த நாமமிட்டு எந்த உருவில் இறைவனை பூஜித்தாலும் அந்த பூஜையால் நாம ரூபங்களற்ற அந்த பரிபூர்ண சத்வஸ்துவை காணுவதற்கு மார்க்கமாகும். ஆனாலும் அவ்வஸ்துவின் உண்மையை தன் உண்மை என்று அறிந்து அதில் ஒடுங்கி, அதாவது மனம் முழுதும் அழிந்து தன்மயமாக அதுவாக இருப்பதுவே உண்மையான தரிசனமாகும். ஒருவர் முதலிலேயே நாமரூபமற்ற நிர்குண பிரம்ம தரிசனம் பெறுவது இயலாத காரியம். தான் ஜீவன் என்ற பாவனை இருக்கும் வரை ஈசன் என்ற மேலான சக்தியை வழிபடுவது எளிதே, உத்தமம். எனவேதான் நம் முன்னோர்கள் நாம ரூபங்களற்ற அந்த பரபிரம்மத்தை பல்வேறு நாம ரூபங்களாக வடித்து நாம் வழிபட்டு தியானிக்க ஏற்பாடு செய்துள்ளார்கள். அவ்வாறு பூஜை, வழிபாடு, தியானம் செய்ய மனம் சக்தி பெற்று அந்த நாமரூபமற்ற பரபிரம்மத்தை தரிசிக்க வழிகாட்டும். அவ்வாறு தியானிக்கும்போது அவரவர் விருப்பப்படி அந்த பரபிரம்மம் அவனுக்கு காட்சி கொடுக்கும். ஆனால் அந்த காட்சியும் அவனுடைய மனக்கற்பனையே. ஒருவனுடைய மனக்கற்பனை முழுவதுமாக நின்று மனம் அழிந்தால் ஒழிய அந்த தன்மையை நெட்டை கைகூடாது. ஆத்ம சாதகனுக்கு உபாசிக்கின்ற உருவங்களில் மிகவும் உயர்வானது ஆத்ம ஞானியான குருமூர்த்தியின் திருவுருவமே. ஏனென்றால் ஒரு ஞானி தன்னை பரத்தினின்று தன்னை வேறாக ஓர் உடம்பாக நினைக்காதவர். ஞானியாகிய குரு தம்மை எப்படி உணர்கிறாரோ அப்படியே அவரை நாமும் எண்ணி பூஜித்தால் பரபிரம்ம தரிசனம் கைகூடும். திருமூலர் குருவின் பெருமை பேசுகிறார். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவுரு சிந்தித்தல் தானே. குரு சிஷ்ய பாரம்பரியத்தில் குருவே பரபிரம்ம சுரூபமாகும். எனவே குருவின் திருமேனியைக் கண்டு திருவார்த்தையை கேட்டு திருநாமத்தை சிரவண மனனம் செய்து குருவின் திருவுருவமான அருவுருவை தியானிப்பது சீடனுக்கு நேரடியாக ஆத்ம அனுபவம் செய்விக்கும்.
ஒருவன் பல்வேறு வடிவங்களை உபாசனை செய்து தரிசித்தாலும் இறுதியில் அவனுக்கும் ஆன்ம அனுபவம், அதாவது பரபிரம்ம தரிசனம் கிட்டும். ஏனென்றால் அந்த பரபிரம்மே அவனாகவும், அதாவது தியானிப்பவனாகவும் தியானிக்கப்படும் பொருளாகவும் திகழ்வதால் துவித பாவம் அற்று அத்துவித ஆத்ம தரிசனம் கிடைக்கும். தானாயிருத்தலே தன்னை அறிதலாம் தான் இரண்டற்றதால் உந்தி பர தன்மய நெட்ட ஈது உந்தி பர. தான் இரண்டற்ற ஏக வஸ்துவாய் எப்போதும் இருப்பதால் தானாயிருப்பதே தன்மய தியானமாகும். எந்த நாமரூபத்தை தியானித்தாலும் அதுவும் தன்மய தியானமே ஆகும். ஒரு சின்ன கதைப்பு. ஒருவன் காட்டில் வழிப்போக்கர்களை கொலை செய்து கொள்ளையடித்து முரடனாக வாழ்ந்து வந்தான். அந்த வழியாக வந்த ஒரு சாது, அப்பா, நீ உன் திருட்டு தொழிலை விட்டு நல்லவனாக மாற உனக்கு நான் ஒரு உபதேசம் செய்கிறேன் என்றார். அந்த திருடன் சாதுவின் திருவடிகளை வணங்கி அவர் உபதேசித்த மரா மரா என்ற உபதேசத்தை பெற்றுக்கொண்டார். அதை அவன் தொடர்ந்து ஜபிக்க மரா மரா என்ற உபதேசம் அவனுக்கு ராம ராம என்ற மகா மந்திரமாக மாறியது. அதை விடாமுயற்சியுடன் சரவணம் மனனம் நிதித்தியாசம் செய்து இறுதியாக அவன் தன்னை உணரும் நிலைக்கு உயர்ந்தான். அந்த ஞானியே பிற்காலத்தில் பெரிய பெரிய புராண இதிகாசங்களை எழுதியதாக கூறுகிறார்கள். ஒருவனாம் உன்னை ஒழித்தவர் வருவார் உன் சூதே இது அருணாச்சலா. ஓம் அந்த சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.